எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்க. மரண பீதியில் மன்னிப்பு கேட்ட சூர்யாவும் கார்த்திக்கும் நடந்த சம்பவம் என்ன? சூர்யாவும் கார்த்திக்கும் மன்னிப்பு கேட்ட வன்னியர்கள் ஏண்டா வந்து பாத்தீங்கன்னா அதை பத்தி பேசணும் அப்படின்ற கேள்விய விமல்வர்மனை நோக்கி வன்னியர்கள் நீங்க கேட்டீங்க அப்படின்னா, ஆமாம், கண்டிப்பாக நாம இவர்களை பற்றியும் இவர்களுடைய குடும்பத்துடைய இந்த கேவலமான வந்து பாத்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கிற வழியை பற்றியும் ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நாம பேசியே தீரணும். அது மட்டும் கிடையாது, இதற்கு பின்புறமாக மிக முக்கிய காரணமும் இருக்கு. அந்த முக்கிய காரணம் என்ன அப்படின்றத அனைத்து வன்னியர்களுக்குமே தெரியும். தெரியல அப்படின்னா மீண்டும் ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா ஞாபகப்படுத்த விரும்புறேன். என்ன அப்படின்னா, ஜெய்பீம் அப்படின்ற ஒரு திரைப்படத்தை தயாரிச்சு நடிச்சு வெளியிட்டு வன்னியர்களை எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா சாதிய வெறியர்களாகவும், வன்னியர்கள் வந்து எப்பொழுதுமே யாருக்குமே வந்து உதவி செய்ய மாட்டார்கள் அப்படின்னு தப்பான ஒரு கதைய இங்க இயக்கியும் தயாரிச்சும் வந்து பாத்தீங்கன்னா நடிச்சும் வெளியிட்டும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தமிழகத்துக்குள்ள ஏற்பட்டுச்சு. இது அனைத்து தமிழகத்துல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், புரியுதுங்களா? ஆனா அந்த பெரும் பிரச்சனையால வன்னியர் சமூகத்திலிருந்து வந்து பாத்தீங்கன்னா பலர் வந்து கண்டனம் தெரிவித்தும், வன்னியர் சங்கம் கண்டனம் தெரிவித்தும், வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய பெரும் தலைவர்களா இருக்கிற மருத்துவர் ஐயா அவர்களிலிருந்து அண்ணன் அன்புமணி அவர்கள் வரைக்கும் வந்து நேரடியாக சூர்யாவுக்கு கண்டனம் தெரிவித்தும் என்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மன்னிப்பையே கோரல. ஆனா ஒரு சிம்பிளான ஒரு விஷயத்துக்கு ஆந்திராவுல அண்ணனும் தம்பியும் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா மண்டி போட்டு வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை தான் நாம எல்லா பேரட்டா வந்து பாத்தீங்கன்னா அனைத்து விதத்திலையும் உடைக்க போறோம். அதே போல ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் நான் சொல்லிக்க விரும்புற விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். எந்த காலத்திலையும் உணர்வுள்ள வன்னியர்கள் ஒருபோதும் சூர்யாவுடைய திரைப்படங்களையோ சூர்யாவுடைய தயாரிப்புல வர திரைப்படங்களையோ ஒருபோதும் நாம ஒரு ரூபாய் செலவு பண்ணி கூட பார்த்திடவே கூடாது. ஏன்னா ஜெய்பீம் திரைப்படத்துல வன்னியர்கள் வந்து எந்த ஒரு இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா யாரையுமே வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்படுத்தல. ரியலா சொல்லணும் அப்படின்னா அந்த குறவர் மக்களுக்கு உதவுனது வன்னியர்கள் தான். அப்படியாப்பட்ட வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா கேவலமான முறையில வன்மத்தோட வந்து பாத்தீங்கன்னா திரைப்படத்தை தயாரிச்சு எடுத்து வச்சவன் தான் சூர்யான்றத வன்னியர்கள் மறந்துடவே கூடாது. சரி, இந்த வீடியோவுடைய கான்டெஸ்ட் வந்துருவோம். மூன்று நாட்களுக்கு முன்னாடி இந்த மெய்யழகன் அப்படின்னு ஒரு திரைப்படத்தை வந்து சூர்யா தயாரிச்சு சூர்யாவுடைய ப்ரோ கார்த்தி வந்து பாத்தீங்கன்னா நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்துடைய தெலுங்கு ப்ரொமோஷனுக்காக ஹைதராபாத் போகும்போது அங்க இருக்கிற ஆங்கர் வந்து லட்டு காவலா நைனா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தெலுங்குல கேட்கிறாங்க. அதற்கு வந்து சூர்யாவுடைய தம்பி கார்த்தி வந்து லட்டுலாம் ஒத்துமா, எனக்கு லட்டே வேணாம், இது ஒரு சென்சிட்டிவ் இஷ்யூ அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை முடிக்கிறார். இதை வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற வந்து பல ஊடகங்கள் வந்து போடுறாங்க. இந்த ஊடகத்தின் வாயிலாக வந்து தற்பொழுது ஆந்திராவுடைய டெப்டி சிஎம்மா இருக்கிற பவன் கல்யாண் அவர்கள் வந்து இந்த விஷயத்தை பாக்குறாரு. பார்த்துட்டு வந்து அவர் வந்து பிரஸ் மீட் ஒண்ணு கொடுக்கிறாரு. ஏன்னா திருப்பதியில மிகப்பெரிய ஒரு லட்டு விவகாரம் இருக்குன்றத வன்னியர்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த கோயிலுடைய புனிதத்தன்மையை வந்து பாத்தீங்கன்னா கெடுக்கணுன்ற எண்ணத்தாலேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயில் லட்டுல இவ்வளவு பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு கலப்படத்தை பண்ணி வச்சிருக்கானுங்க. பண்ணவனுங்க யாருன்றத வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற வெங்கடாஜலபதியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல காட்டி தான் கொடுக்க போறாரு. அவனுடைய வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னா நாசகோசமா ஆகும் அப்படின்றதுல முழு நம்பிக்கையோட நல்லா இருக்கேன். ஏன்னா எனக்கு கடவுள் நம்பிக்கை அதீதம். இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும் அப்படின்னா எங்கள் குடும்பத்திற்கு பெருமாள் தான் வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வம். அப்படியாப்பட்ட குலதெய்வத்துடைய மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா பிரசாதமாக சொல்லப்படுகின்ற திருப்பதி லட்டுல வந்து பாத்தீங்கன்னா இப்படி எல்லாம் செஞ்சவன் கண்டிப்பா ஒரு நாளும் அவனும் அவனுடைய குடும்பமும் அவனுடைய தலைமுறையும் வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே இருக்காது அப்படின்னு நானே நேரடியா சாபம் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். தப்பு இல்ல, பழிக்குமா பழிக்காதா அப்படின்றத அந்த குடும்பத்தை பொறுத்து வந்து பாத்தீங்கன்னா அவன் ஏத்துக்கிட்டோம். புரியுதுங்களா? இவ்வளவு பெரிய விவகாரம் வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. அதனால டெப்டி சிஎம்மா இருக்கிற பவன் கல்யாண் அவர்கள் வந்து எச்சரிக்கிறாரு. இந்த சோசியல் மீடியால உட்காந்துக்கிட்டு இங்க பல கோடி இந்துக்களுடைய மிகப்பெரிய விஷயமா சொல்லப்படுகின்ற லட்டு விவகாரம் போயிட்டு இருக்கும்போது அதை கிரிட்டிசைஸ் பண்ற மாதிரி கேவலமா நக்கலா வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்கிறதெல்லாம் கூடாது. நான் ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சினிமா ப்ரொமோஷனை பார்த்தேன். அந்த ப்ரொமோஷன்ல இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா லட்டு விவகாரத்தை வச்சு வந்து பாத்தீங்கன்னா காமெடி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயத்த டெப்டி சிஎம்மா இருக்கிற ஆஹ் முன்னாள் நடிகர் தற்போது வந்து நடிச்சிட்டு இருக்கிற நடிகர் பவன் கல்யாண் அவர்கள் வந்து ஆக்ரோஷமா பேட்டி கொடுக்கிறாரு. இந்த பேட்டியை பார்த்த அடுத்த டைம் வந்து பாத்தீங்கன்னா உடனே சரண்டர் ஆகுறாரு எக்ஸ் வலைதளத்துல கார்த்தி. Sir sorry sir, நான் ஒன்னும் அந்த இன்டென்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா நான் சிரிக்கல சார், சொல்லல சார், உண்மையாகவே வந்து பாத்தீங்கன்னா நான் மிகப்பெரிய ஒரு டிவோட்டி சார் வெங்கடேஸ்வர சுவாமிக்கு, இதை நீங்க புரிஞ்சுக்கணும் சார் அப்படின்னு வந்து கார்த்திகோடைய பதிவு வருது. அப்படியே உடனே வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து கோட் பண்ணி சூர்யாவுடைய பதிவு வருது. சாரி சார், நாங்க அந்த இன்டென்ஷன்லாம் சொல்லல சார், எங்க குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கை கொண்ட குடும்பம் சார் அப்படின்னு உடனே வந்து பாத்தீங்கன்னா கம்பி கட்டுறான் சூர்யாவும். புரியுதுங்களா? ஏன்னா நம்மளுக்கு சில நேரங்கள் அவன் எவனே வருது, இது தப்பான வார்த்தைகள் தான். இருந்தாலும் வந்து ஜெய்பீம் திரைப்படத்தின் மூலமாக வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை எவ்வளவு தூரம் கேவலப்படுத்தியும் சிறுமைப்படுத்தியும் எவ்வளவு தூரம் இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா மன உளைச்சலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆட்படுத்தியும் இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மன்னிப்பு கேட்காம வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சிட்டு இருக்கிற யாருக்கும் எவனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நாம கண்டிப்பாக மரியாதை கொடுக்க கூடாதுன்ற வார்த்தையால தான் இந்த வார்த்தையெல்லாம் நம்ம பேசுறோம். இல்ல அப்படின்னா நம்ம யாரையுமே வந்து பாத்தீங்கன்னா இப்படி உட்கார்ந்து வந்து பாத்தீங்கன்னா பேசுற ஆட்கள் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் கிடையாது, குறிப்பாக விமல்வர்மன் கிடையாதுன்றதையும் நம்ம இந்த நேரத்துல பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கோம். இப்படி அண்ணனும் தம்பியும் வந்து பாத்தீங்கன்னா மாஞ்சி மாஞ்சி வந்து பாத்தீங்கன்னா மன்னிப்பு கேட்கிறாங்க. ஒரு சின்ன இஷ்யூ தான். இதை வன்னியர்கள் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அங்க டெப்டி சிஎம்மா நிக்கிற பவன் கல்யாண் மட்டும் கிடையாது, பவன் கல்யாணுடைய குடும்பமா இருக்கிற சிரஞ்சீவி மற்றும் பல நடிகர்கள் இருக்கிறாங்க. நீங்க கூட ரீசெண்டா புஷ்பா படம் எல்லாம் பார்த்திருப்பீங்க. சொந்த வந்து பாத்தீங்கன்னா அக்கா பையன் தான் வந்து அல்லு அர்ஜுன்லாம் பவன் கல்யாணுடைய சிரஞ்சீவியுடைய இதெல்லாம் ஏகப்பட்ட அவங்களுக்கு பெரிய வந்து குடும்பம், சினிமா குடும்பம். அந்த குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா சினிமா குடும்பம் மட்டும் கிடையாது, ஆந்திராவிலேயே மிக பெரும்பான்மை சமூகமாக பவன் கல்யாண் அவர்களுடைய காப்பு சமூகம் தான் இருக்கு. இதுல பெருங்கொடுமை என்னன்னா, அங்க இன்னைக்கு வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா அந்த காப்பு சமூகம் சிஎம் கிடையாது. இப்பதான் முத முறையா டெப்டி சிஎம். தமிழகத்துல எப்படி வந்து பாத்தீங்கன்னா பெரும்பான்மை சமூகமா இருக்கிற வன்னியர்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் சிஎம் ஆகலையோ, அதே போலதான் வந்து பாத்தீங்கன்னா அங்க காப்பு சமூகத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா பட்ட நாமத்தை அரசியல் ரீதியா போட்டிருக்காங்க. ஆனா சினிமா ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் காப்பு சமூகம் ஆந்திராவுல மிகப்பெரிய வலுவான ஒரு சமூகமா இருக்கு. ஆனா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நாம சினிமா துறையில முட்டை தான், அரசியல் ரீதியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம முட்டை தான், பெரும்பான்மை சமூகமா இருக்குமே ஒழிய எந்த துறையில நாம யார் ஆதரிக்கணும்ன்ற விஷயமே கிடையாது. அரசியல் ரீதியாக வந்து பாத்தீங்கன்னா கண்டவனுக்கு நாம ஆதரவு கரம் நீட்டுறோம், சினிமா துறையில வந்து பாத்தீங்கன்னா கண்ட கண்ட ஆட்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரசிகர்களா வாழ்றோம். அவருடைய ரசிகர்களா இருந்துகிட்டு வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற அரசியல் புரிதல் இல்லாம நம்மளாம் வாழ்றோம். இப்படி வாழும்போது வந்து நம்மளுக்கு எந்த முன்னேற்றம் இந்த சமூகத்துக்குள்ள நடக்குன்றத ஒட்டுமொத்த வன்னியர்கள் நீங்களே வந்து பாத்தீங்கன்னா சிந்தனை செஞ்சுக்குங்க. ரசிகர்களா இருக்கிறத நான் தப்புனே சொல்லல. ரசிகனா ரசிகரையா போறியா படத்துக்கு வரையா அதோட நிற்கணும், புரியுதுங்களா? அதை விட்டுட்டு நம்ம சமூகத்தை கேவலப்படுத்துற, நம்ம சமூகத்துக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா வன்மத்தை திணிக்கிற, நம்மளுடைய கொள்கை ரீதியாக அரசியல் ரீதியாக வந்து பாத்தீங்கன்னா எதிர்ப்பாளர்களாக இருக்கிற எந்த ஒரு நடிகனையும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து ஒருபோதும் ஆதரவு கரம் நீட்டக்கூடாது. அவர்களுக்கு ரசிகனா கூட இருக்கக்கூடாது.
இதை வன்னியர்கள் எப்ப புரிஞ்சுக்கிறோமோ அன்னைக்கு வந்து நாம உருப்படுவோம். இப்படித்தான் மாஞ்சி மாஞ்சி வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் தம்பியும் போயிட்டு வந்து மன்னிப்பு கேட்கிறாங்க. ஆனா ஒரு பெரும்பான்மை சமூகத்தை சிறுமைப்படுத்தி வன்மத்தோட வந்து பாத்தீங்கன்னா கேலண்டரை வச்சு அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா மறைந்த வன்னியர் சங்க தலைவருடைய பேரை வந்து பாத்தீங்கன்னா வச்சு எவ்வளவு தூரம் இந்த சமூகத்தை கேவலப்படுத்த முடியுமோ அப்படி ஒரு கேரக்டரே இல்ல. ரியல் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த போலீஸ் ஆபீசரா இருந்தது ஒரு கிறிஸ்தவர், கிறிஸ்தவர் மட்டும் கிடையாது, முதலியார் சமூகத்தை சார்ந்தவர். அவருதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த குறவர் சமூகத்தை இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்படுத்தி இருக்கிறார். ஆனா ரியல் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிறிஸ்தவராக ஒரு முதலியார் சமூகத்தை சார்ந்தவராக இருந்த ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்தவராகவும் அவருடைய பேரை வந்து பாத்தீங்கன்னா குரு அப்படின்னும் அவருடைய குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா அக்னி கலசத்துடைய கேலண்டரை வந்து பாத்தீங்கன்னா வச்சு வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தன் அரசியல் பேசுறான் அப்படின்னா, அரசியல் செய்யறான் அப்படின்னா, ஒருத்தன் படம் எடுக்கிறான் அப்படின்னா, ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா உருவாக்குறான் அப்படின்னா, இந்த சமூகத்தின் மீதான பயமோ இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் மன வருத்தம் படுமோ அப்படின்ற எந்த ஒரு எண்ணமும் இல்லாம தான் இவர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத வன்னியர்கள் தெல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? அங்க இருக்கிற ஒரு பெரும்பான்மை சமூகத்துடைய ஒரு ஆளுமையா நிக்கிற ஒரு டெப்டி சிஎம்மா இருக்கிற ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா கண்டனத்தை சொன்ன அடுத்த செகண்ட் அண்ணனும் தம்பியை வந்து பாத்தீங்கன்னா பயந்து வந்து அவர்கள் வந்து அங்க மன்னிப்பு கேட்கறோம்னா ஒரே ஒரு காரணம் தான், அவர்களை மீறி பவன் கல்யாண் அவர்களுடைய குடும்பத்தை மீறி இவர்களால இன்னொரு புறம் ஒண்ணுன்னு சொல்லணும்னா காப்பு சமூகத்துடைய விஷயத்தை மீறி ஆந்திராவில வந்து பாத்தீங்கன்னா சினிமாவில வந்து பாத்தீங்கன்னா ஆதிக்கம் செலுத்த முடியாது, இவருடைய படமே ஓடாது. ரியாலிட்டி அதுதான். அந்த ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிட்டு தான் அண்ணனும் தம்பியை வந்து பாத்தீங்கன்னா மாஞ்சி மாஞ்சி மன்னிப்பு கேட்டாங்க. ஆனா தமிழகத்துல இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஜெய்பீம் அவ்வளவு பெரிய தப்பு பண்ணி மன்னிப்பு கேட்கல. அப்ப மன்னிப்பு கேட்காம இவங்க எல்லாம் இருக்காங்க அப்படின்னா வன்னியர்கள் மீதான வந்து பாத்தீங்கன்னா எந்த பயமும் கிடையாது. இந்த சமூகத்துக்கு முதல்ல ஒற்றுமை உணர்வு இல்லவே இல்லைன்றது இவங்க எல்லாம் தெள்ள தெளிவா புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறாங்க. புரியுதுங்களா? வன்னியர்கள் எப்ப புரிஞ்சுக்க போறீங்கன்னு தெரியல. ஆஹ் மாஞ்சி மாஞ்சி அண்ணனும் தம்பியை வந்து பாத்தீங்கன்னா போய் மன்னிப்பு கேட்கறாங்க. தெரிஞ்சே செய்த தப்புக்கு இன்னைக்கு வரைக்கும் மன்னிப்பு கேட்காம பல படங்களை இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்த திரைப்படங்கள் வந்து பாத்தீங்கன்னா சூர்யாவும் சூர்யாவோட தயாரிப்புலும் வந்துகிட்டே இருக்கும். வன்னியர்கள் இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மான ரோஷம் இல்லாத வன்னியர்கள் வந்து சூர்யாவோட ரசிகர்களா இருந்துட்டு தான் இருக்காங்க. புரியுதுங்களா? ஆனா உண்மையே சொல்லணுங்க, ஜேபி இஷ்யூ வந்த பின்னாடி மான ரோஷம் இருக்கிற ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா பேனர் பூரா கிழிச்சு போட்டு வெளியே வந்துட்டாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் மான ரோஷத்தை விட்டுட்டு இந்த சமூகம் எக்கேடு கெட்டா என்ன, இந்த சமூகத்தை எவ்வளவு கேவலப்படுத்தி அவன் படம் எடுத்தா என்ன, நான் அவனுடைய ரசிகன் அப்படின்னு வந்து இருந்துட்டு இருக்கிற வன்னியர்களை நாம என்னதான் சொல்றதுனே தெரியல. ஆனா இந்த சமூகம் இன்னைக்கு வரைக்கும் இருக்குன்றத நீங்களாவது நீங்களாவே புரிஞ்சுப்பீங்களா மாட்டீங்களான்னு தெரியாது. வெறும் பணத்துக்காக இப்படியெல்லாம் மன்னிப்பு கேட்கிற இவங்க தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரும்பான்மை சமூகத்தை கேவலப்படுத்தி மன்னிப்பு கேட்கலன்றத காலம் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்னியனாக விமல்வர்மன் மன்னிக்கவே மாட்டேன். புரியுதுங்களா? இதனால எந்த காலத்திலும் இந்த குடும்பத்துடைய திரைப்படங்களையோ அவருடைய தயாரிப்புல வர எந்த ஒரு திரைப்படத்தையோ விமல்வர்மன் ஒத்த ரூபாய் செலவு பண்ணி கூட பார்க்க மாட்டேன்றத நான் அன்னைக்கே எடுத்த முடிவு. புரியுதுங்களா? இன்னைக்கு அதே முடிவுல தான் இருக்கேன். எத்தனை வன்னியர்கள் அதே முடிவோட இருக்கீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா தெரிவிங்க. கண்டிப்பாக பணத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா எப்படியெல்லாம் எவன் கிட்டெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மன்னிப்பு கேட்கிறான்றத வன்னியர்கள் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம். வன்னியர்களை இன்னைக்கு வரைக்கும் இந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற நாம ஒற்றுமை உணர்வோட இல்லாம இருக்கிறதுனால ஒரு நடிகனா இருக்கிறவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை பார்த்தும் இந்த பெரும்பான்மை சமூகத்தை பார்த்தும் மன்னிப்பு கூட வந்து பாத்தீங்கன்னா கேட்கறதுக்கு தயங்குறான் அப்படின்னா நாம தான் ஃபால்ட்டு, நம்ம தான் வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமை இல்லை, நமக்குள்ளதான் வந்து பாத்தீங்கன்னா சமூக உணர்வு இல்லைன்றத தெள்ள தெளிவாக வன்னியர்கள் புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு மீண்டும் மீண்டும் இந்த நேரத்துல அனைத்து வன்னியகுல சத்திரியர்களுக்கும் விமல்வர்மன் சொல்லிக்க ஞாபகப்படுத்திக்க கடமை பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.